சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம இரவாடிகளை பார்க்கலாம்னு தேடி போயிருந்தோம். மாலை நேரத்துல இருள் சூழ்ந்துகிட்டு இருந்தப்ப சில்வண்டுகளோட இசையும் கேளையாடோட சத்தமும் கேட்டுக்கிட்டு இருந்தது. கேளையாடுகளோட சத்தம் நாய் குரைக்கிற சத்தம் மாதிரியே இருக்கிறதுனால ஆங்கிலத்துல இதுங்களுக்கு பார்க்கிங் டீர்னு பெயர். கருப்பு நிற குளவி ஒண்ணு இலைக்கு மேல தூங்கிட்டு இருந்தது. உடம்பு முழுவதும் கருப்பு நிறத்துல பாக்குறதுக்கே எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சாட்டை தேள்கள்னால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. ஆனா இதுங்களை பத்தியும் பல பொய்யான தகவல்கள் பரவி போய் கிடக்குது. இது கொடிய நஞ்சுள்ளதுன்னு சில ஊர்கள்ல தவறான மூட நம்பிக்கைகள் அதிகமா இருக்கு. உண்மையாவே இதுங்க நம்மள ஒண்ணுமே பண்ணாத நஞ்சில்லாத உயிரினம். உடம்புக்கு கீழே நீல நிறத்துல கருப்பு புள்ளிகளோட அட்டகாசமா இருந்தது. இதுவும் நம்ம தத்துப்பூச்சிகள்ல ஒரு வகைதான். உடம்பு முழுக்க நல்ல வண்ணங்கள் நிறைந்து இருந்தது. இதை பார்த்துட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு உட்கார்ந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பச்சை பாம்பு ஒண்ணு செடி கொடிகளுக்கு மேல படுத்திருந்தது. இந்த வகை பச்சை பாம்புகள்னால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. பகல் முழுவதும் சுற்றி திரிந்துட்டு இரவு நேரங்கள்ல இப்படிதான் தூங்கும். இது முழு வளர்ச்சி அடைந்த பாம்பு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி நீளமுள்ள இளம் பருவ பாம்பு. இந்த பாம்பை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு கொஞ்சம் மேல பார்த்தப்ப நம்ம பச்சை நிறத்துல ஒரு கும்புடு பூச்சி ஒண்ணு நின்னுட்டு இருந்தது. மொத எடுத்தோனே இதை கவனிக்கல, கொஞ்சம் அசைஞ்ச பிறகுதான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. பாறைப்பள்ளி ஒன்னும் தரையில பூச்சிகளை தேடி சுத்திக்கிட்டு இருந்தது. இதுவும் இளம் பருவ பள்ளி தான். முழு வளர்ச்சி அடைந்த பள்ளிகள் இன்னும் பெருசா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தப்ப பள்ளிகளை விரும்பி சாப்பிடக்கூடிய நம்ம நண்பர் வெள்ளிக்கோள் வரையனும் பாதையிலேயே போய்கிட்டு இருந்தாரு. இந்த வகை பாம்புகளுக்கு கொஞ்சம் கூட நஞ்சு கிடையாது. ஆனா பாக்குறதுக்கு கட்டுவரியன் பாம்பு மாதிரியே இருக்குன்னு சொல்லி எல்லாரும் அடிச்சு கொன்னுடுறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு உயிரினங்களையும் கொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. இந்த உலகம் நமக்கானது மட்டும் கிடையாது. அனைத்து உயிரினங்களும் இங்க உயிர் வாழ்ந்தால்தான் நம்ம மனித இனமும் இங்க உயிர் வாழ முடியும். இதோட உடம்புக்கு மேல அருமையான கரும்பழுப்பு நிறத்துல பட்டை கோடுகள் கொஞ்சம் அகலமா இருக்கும். கழுத்து பகுதியில் ஆரம்பிச்சு வால் முனி வரைக்குமே இந்த பட்டைக்கோடுகள் இடைவெளி விட்டு இருக்கும். முழு வளர்ச்சி அடைந்த பாம்புகளுக்கு பாதி உடம்புக்கு மேல இந்த கோடுகள் மறைஞ்சிரும். இந்த பாம்பை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு அசைவு தெரிஞ்சது. நல்லா உற்று கவனிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சது, நம்ம தரைப்பள்ளி ஒண்ணு இலைகளோட இலைகளா நின்னுகிட்டு இருந்தது. இந்த இலைகளோட நிறத்துக்கும் பள்ளியோட நிறத்துக்கும் பள்ளி இருக்கிற இடமே தெரியல பாருங்க. இது கொஞ்சம் அசைஞ்சா மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நம்ம போன காணொலியில பார்த்ததை விட கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. இந்த இலைகளோட நிறத்துக்கும் பள்ளியோட நிறத்துக்கும் வித்தியாசமே இருக்காது. அப்படியே இலைகளோட இலைகளா ஒன்றி போய் இருக்கும். இந்த பள்ளி இனத்தை பார்க்கறதே ரொம்ப அரிதுன்றனால இதை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. இதோட கண்கள்ல உள்ள கருவிழிகள் பூனையோட கருவிழிகள் மாதிரியே செங்குத்தா இருக்கும். இரவு நேரங்கள்ல தெளிவான பார்வைக்கு இதுதான் உதவியா இருக்கு. இதுவும் இன்னும் அறிவியல் ரீதியா கண்டுபிடிக்கப்படாத ஒரு புது வகை பள்ளி இனம் தான். இதோட உடம்புக்கு மேல உள்ள அடையாளங்கள் அனைத்துமே ரொம்பவே அழகா இருக்கும். வாலும் பார்க்கிறதுக்கு தடிமன குட்டையா இருக்கும்.
இந்த இலைக்கால் வண்டு ஒன்று இலைகளுக்கு மேல சுத்திக்கிட்டு இருந்தது. இதோட முதுகுல இருக்கிற வடிவமைப்பு பார்க்கறதுக்கு மனிதர்களோட முகம் மாதிரியே இருந்தது. அதுக்கு பக்கத்திலே இந்த இளம் பருவ வண்டுகளும் நின்றிருந்தது. இதுவும் இலைக்கால் வண்டுகளோட இளம் பருவமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வண்டுகள் அனைத்துமே இலையோட நிறத்திலேயே இருக்கிறதுனால பகல்ல மற்ற உயிரினங்கள் கண்ணில் படாம உருமறைப்பாகி இருந்துக்கிறோம். பக்கத்துல இருந்த கிளைகள்ல இந்த வண்டுகளும் இருந்தது. கூடவே எறும்பு ஒன்றும் சுத்திக்கிட்டு இருந்தது. இந்த வண்டுகளுக்கு உணவே இந்த செடிகள்ல இருக்கிற சாறுகளை உறிஞ்சு குடிக்கிறது தான். அந்துப்பூச்சி ஒன்று கூட்டுப்புழு பருவத்திலிருந்து உருமாறி வந்து குச்சிக்கு மேல நின்னுக்கிட்டு இருந்தது. இதோட ரெக்கைகள் காய்ந்து பறக்க ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். நிறைய நீளமான கால்களுடைய நம்ம வீட்டு பூரானையும் பார்த்தோம். இதையும் கொடிய உயிரினம்னு சொல்லி தவறான தகவல்களை பரப்பி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இதனால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. இந்த பூரான்கள் தான் பூச்சிகள் அனைத்தையும் வேட்டையாடி சாப்பிட்டு கட்டுப்படுத்துது. காகித குளவி ஒன்று கூட்டுக்கு மேல நின்னுக்கிட்டு இருந்தது. இதோட கூட காகிதம் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துற மரக்கூழ்களை வச்சு கட்டுறதுனால இதுங்களுக்கு காகித குளவிகள்னு பெயர் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு தட்டான் மாதிரியே இருக்கிற இந்த பூச்சிக்கு பெயர் தான் ஆந்தை தும்பி. இது ஆனா தட்டான் இனத்தை சேர்ந்தது கிடையாது. இரவுல மட்டும்தான் சுறுசுறுப்பா இயங்கும். நல்ல நீளமான உணர்கொம்புகள் இருக்கும். முதுகுல திமில் போன்ற வடிவமைப்புல இருக்கிற இந்த பச்சை நிற வெட்டுக்கிளியும் இருந்தது. இது நல்ல அளவுல பெருசா இருந்தது. தன்னோட பின்கால்களை தான் தாவுறதுக்கு பயன்படுத்தும். ஆனா இதோட ரெண்டு கால்கள்ல ஒரு காலை காணோம். வேற உயிரினம் ஏதாவது இதை பிடிக்க முயற்சி செய்யும் போது பிஞ்சு போயிருக்கும். பக்கத்திலேயே பழுப்பு நிற வெட்டுக்கிளி ஒன்று நின்னுட்டு இருந்தது. இந்த வெட்டுக்கிளிக்கு தலையில ஆரம்பிச்சு உடம்பு முழுக்க ஒரு வெள்ளை நிற கோடும் இருந்தது. இந்த பல்லி இனத்தையும் நம்ம ரொம்ப அரிதா தான் பார்க்க முடியும். இதோட உடம்பு ரொம்ப ஒல்லியான வடிவமைப்புல இருக்கும். அதனாலதான் இதுக்கு ஆங்கிலத்துல ஸ்லெண்டர் கெக்கோன்னு பெயர் வச்சிருக்காங்க. அதிகமா இதுங்களை மரம் செடி கொடிகள்ல தான் பார்க்க முடியும். 3 புள்ளி மஞ்சளாத்தி பட்டாம்பூச்சி ஒன்று இலைக்கடியில தூங்கிட்டு இருந்தது. இந்த சிகப்பு நிற வண்டையும் பார்த்தோம். இது நாத்த வண்டோட இளம் பருவமா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இளம் பருவ வண்டுகளை அடையாளம் காண்றது கொஞ்சம் கடினம் தான். ரெண்டு சாட்டை தேள்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது. அதுல ஒரு சாட்டை தேள் இன்னொரு சாட்டை தேளோட உணர்கால்களை பிடிச்சுக்கிட்டு விடவே இல்லை. தன்னோட இடுக்கிகளை வச்சு எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தன்னோட இடத்துக்காகவும் இணை சேர்றதுக்காகவும் நிறைய சண்டைகள் நடக்கும். அதுல எப்பவுமே நம்ம தலையிடவும் கூடாது, அதை தடுக்கவும் கூடாது. அப்படி செய்யறது இயற்கைக்கு முரணானது. நாங்களும் அதை பார்த்துட்டு கண்டுக்கிடாம நகர்ந்து போயிட்டோம். பாறைக்கு மேல மரத்தேல் ஒன்று நின்னுக்கிட்டு இருந்தது. இதுக்கு வால் நல்ல பெருசாகவும் உடம்புக்கு மேல இந்த மாதிரி அடையாளங்களும் இருக்கும். பார்க்கிறதுக்கு ஏறதால செந்தேல் மாதிரியே இருந்தாலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நம்ம இதுங்களை தொந்தரவு பண்ணலைன்னா அதுங்களும் நம்மளை ஒன்றும் பண்ணாது.
இந்த குச்சிகளுக்கு மேல பளபளப்பா தொங்கிக்கிட்டு இருக்கிறது தான் அரளி விரும்பி வண்ணத்து பூச்சியோட கூட்டுப்புழு பருவம். இந்த கூட்டுப்புழுவுக்குள்ளதான் வண்ணத்து பூச்சி உருமாறிக்கிட்டு இருக்கு. ரெண்டு அந்து பூச்சிகள் காய்ந்த குச்சிக்கு மேல இணை சேர்ந்திருந்தது. இதோட உடம்புக்கு மேல நல்ல வண்ணங்கள் நிறைந்த வடிவமைப்புல இருந்தது. பச்சை வேட்டைக்கார சிலந்தி ஒன்னையும் பார்த்தோம். இதை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள வந்தாலே இதை எரிச்சு கொன்னுருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு ஒவ்வொரு ஊர்கள்லயும் எப்படி ஒவ்வொரு பெயர்கள் இருக்கோ அதை விட இந்த பாம்பு மேல இருக்கிற மூட நம்பிக்கைகள் தான் அதிகம். இதுவும் ஒரு பாம்பு இனம் தான். இதோட பெயர் புழு பாம்பு. இந்த பாம்புக்கு நஞ்சும் கிடையாது. இதுங்கனால எந்த ஒரு ஆபத்துமே நமக்கு கிடையாது. ஆனா இது நம்ம காதுக்குள்ள போயிரும்னு தவறான மூட நம்பிக்கையினால இதை கொன்றுவாங்க.
இதுக்கு செய்யான் பாம்பு, செவிட்டு பாம்பு, குருட்டு பாம்பு, காணக்கடியான்னு பல பெயர்கள் இருக்கு.
இந்த பாம்புக்கு உங்க ஊர்ல என்ன பெயர் சொல்லுவாங்கன்னு கருத்துரை பெட்டியில சொல்லுங்க. கடைசியா இந்த அற்புதமான நிகழ்வை பார்க்கறதுக்கும் வாய்ப்பு கிடைச்சது. சில்வண்டு ஒண்ணு தன்னோட இளம் பருவத்துல இருந்து பறக்கிற நிலைக்கு உருமாற்றம் அடைந்த நிகழ்வு தான் இது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சில நாட்களா அது இருந்த கூட்டுக்குள்ள இருந்து உருமாறி வெளியே வந்திருக்கு. இதோட ரெக்கைகளை பாருங்களேன், நீலம் கலந்த பச்சை நிறத்துல பார்க்கறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதோட அழகை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. இந்த ரெக்கைகள் காஞ்சிருச்சுன்னா இந்த நிறம் அனைத்தும் மங்கிரும். ஏன் இது அற்புதமான நிகழ்வுன்னு சொல்றேன்னா, இந்த சில்வண்டுகள் அனைத்துமே தன்னோட இளம் பருவத்துல ஒவ்வொரு இனத்தையும் பொறுத்து கிட்டத்தட்ட 13 வருடங்கள்ல இருந்து 17 வருடங்கள் வரைக்கும் கூட இருக்கும். அப்ப இது எவ்வளவு அதிசயமான விஷயம் பாருங்க. இதுக்கு கீழே அந்த பாறையில சில்வண்டு மாதிரியே ஒட்டிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? அதுதான் இந்த சில்வண்டு உள்ள இருந்து வெளியே வந்த கூடு. உண்மையிலேயே இதை பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்தது.
இதுல எந்த உயிரினம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கருத்துரை பெட்டியில சொல்லுங்க.